மற்ற ஆப் மாதிரி இல்லாம Thatzal Trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கல்ல மட்டும் இல்லாம ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Thatzal Trip-ஐ டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
தேர்தலில் அனைத்து தரப்பு மக்களின் வாக்குகளை பெறுவோம் என புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். மதுரையில் பேட்டியளித்த அவர், புதிய தமிழகம் கட்சி யாருடன் பேச்சுவார்த்தை செய்கிறது என பொதுவெளியில் சொல்ல விரும்பவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
இல்லை, யார் யார்கிட்டலாம் சொல்ல வேண்டாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வேணும். ஆட்சி மாற்றத்தை வந்து உருவாக்கக்கூடிய சக்தி யார் என்பதை நாங்கள் வந்து அதான் கள அளவில் வந்து நாங்கள் ஆய்வு செஞ்சுட்ருக்கிறோம். எங்களுடைய தொண்டர்கிட்ட கருத்து கேட்குறோங்க. அதுபோக வந்து புதிய தமிழக கட்சியின் சார்பாக வந்து ஒரு தனியாக ஒரு குழு போட்டிருக்கிறோம். கடந்த இருபது நாட்களாக அந்த குழு வந்து ஒவ்வொரு கிராமந்தோறும் சென்று மக்களுடைய கருத்துக்களை கேட்டறிகிறது. அவங்க வந்து பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி அன்றைக்கி அவங்க தங்களுடைய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண இருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டையும் அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து முடிவு செய்வோம். இன்னும் அதனால் வந்து எல்லாமே ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது யாரோடு என்பதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.